ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம. ராமநாமத்தின் மகிமை என்பது பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ராமநாமம் எல்லாவித சுகத்தையும் தரவல்லது என்றும் ராம ஜபம் செய்வதால் அனைத்து ஆசைகளும் நிறைவேறும். ராமநாமம் என்பது பத்ரம், சிவம், மங்களம். ஒருவரது வாழ்வில் ராம அக்ஷரம் நுழையும் போது எல்லாம் மங்களகரமானது மற்றும் அனைத்து வேதனைகளும் அழிந்துவிடும். மகா பெரியவா சந்நியாசி ஆவதற்கு முன் மாட்டு வண்டியில் ராமநாம ஜபம் செய்தார் என்பதும் ஒரு விசேஷம். மகா பெரியவா அனைவரும் தினமும் நூற்றி எட்டு முறை ராமநாமம் சொல்லணும்னு சொல்லியிருக்கா. அவர் ராமநாம மகிமையை குழந்தைகளுக்கு சொல்வது போல் ஒரு கதை மூலம் விளக்கியும் உள்ளார். அதாவது, ஒரு ஊரில் ஒரு ஏழை பிராமணர் தினமும் உஞ்ச விருத்தி வாங்கி அதை சமைத்து ஜீவனம் பண்ணி வந்தார். அவருடைய ஒரே ஆஸ்தி ஒரு பித்தளை சொம்பு. அதை கழுத்தில் கயிறு கட்டி தொங்கவிட்டு ஊர் ஊராக போவார். ஒரு நாள் இரவு திருடர்கள் இவரை வழிமறித்தார்கள். அவர்கள் அவருடைய சொம்பை பிடுங்கினார்கள். அந்த ஏழை பிராமணர், என்ன செய்வது, இந்த ஒரு சொம்புதானே நமக்கு ஆஸ்தி, ஏ ராமா என்று அழைத்தார். அப்படி ராமா என அவர் கூறியதும் அவருக்குள் ஒரு யோஜனை தோன்றி அவர் திருடர்களை பார்த்து, நீங்கள் தாராளமாக சொம்பை எடுத்துச் செல்லுங்கள், ஆனால் அதில் உள்ள பாம்பு உங்களை கடித்தால் நான் பொறுப்பல்ல என்று சொன்னதுதான் தாமதம். திருடர்கள் அதற்கு பயந்து சொம்பை போட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள். உண்மையில் சொம்புக்குள் இருந்தது அவருடைய ஜபமாலை, ராமநாமம் ஜபிக்க. அது பளபள என்று இருட்டில் பாம்பு போல் தெரியவே திருடர்கள் பயந்து சொம்பை போட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள். போதாக்குறைக்கு பயத்தில் அவர்கள் வைத்திருந்த பணப்பையையும் சேர்த்து விட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள். பாம்பிற்கு பயந்து திரும்பி பார்க்காம ஓடினார்கள் திருடர்கள். ஏழை பிராமணர் இதை பார்த்து அசந்து போய், நல்ல வேளை ராமா என்று நான் சொல்ல அதன் பின் நடந்ததும் திருடர்கள் என்னை அடிக்காமல் விட்டதும் பெரும் தொகையை விட்டுவிட்டு சென்றதும் ராமஜபம் செய்த பலன்தான் என்று தனக்குள்ளே நினைத்து கொண்டாராம். இந்த கதையை கேட்டதற்கு நீங்களும் தினமும் நூற்றி எட்டு தரம் ராமநாமம் சொல்லணும்னு காஞ்சி பெரியவா சொல்வாராம். யோகிராம் சுரத்குமார் ஒருமுறை இந்த பிச்சைக்காரன் பயனற்றவன், ராமஜபத்தால் மட்டுமே அற்புதங்களை நிகழ்த்த முடியும் எனவும் சொல்லியுள்ளார்கள். ஸ்ரீராம ராம ராமேதி ஸ்லோகத்தில் பார்வதியே ஒரு சுலபமான வழியை கேட்டால் ராமநாமம் ஒன்றே போதும் என்று ஈஸ்வரன் பதிலளித்தார் என்றும் புராணங்கள் கூறுகிறது. நாமும் ராமனை வணங்கி தினமும் ராமநாமம் ஜபித்து பலன் பெறுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர.